இன்னைக்கு வந்து எங்க அப்பா வந்து ஒரு Tour போலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
டூருனா வந்து ஒன் டே ட்ரிப் தான் வந்து சொன்னாங்க.
ஆமா.
நாங்களும் வீட்ல இவ்ளோ நாளா வீட்ல இருந்து சரியான போரு.
போர்.
அதனால வந்து ஒன் டே டூரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு மட மட மடன்னு கிளம்பிட்டோம். நாங்க யார் யார் கிளம்புனோம்னா வந்து அச்சு, ராகேஷ், நான், அப்புறம் அப்பா கிளம்புனாங்க. அபி அம்மா வந்து வரவே இல்ல. ஏன்னா அபி அம்மாவுக்கு வரக்கு டூருக்கு வரக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா. என்
ஆமா. அப்புறம் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா வந்து, நம்ம இங்க கோயம்புத்தூர்ல இருக்கிற பார்க்குக்கு தான் போறோம். அங்க போய் நெறைய வனவிலங்குலாம் இருக்குது. அத போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
சரியான பல்ப் ஆயிருச்சு. சரி பரவால்ல, நாங்களும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வந்து பார்த்து. அதுக்கு முன்னாடி வந்து ஜூஸ் குடிங்க அப்படின்னு எங்க அப்பா வந்து சொன்னாங்க.
ஆமா.
அதனால வந்து அந்த ஜூஸ் குடிச்சிட்டு அங்கெல்லாம் விளையாடுறவங்களெல்லாம் நாங்க அப்படியே பார்த்துட்டே இருந்தோம்.
ஆமா. யாருமே விளையாடுற மாரியே எங்களுக்கு தெர்ல. எல்லாரும் நின்னு பேசிட்டு தான் இருந்தாங்க.
இருந்தாலும் அந்த வெயில்ல எல்லாரும் விளையாடுறாங்கல்ல, அதுக்கே எல்லாம் பாராட்டணும். அங்க ஃபுல்லாவே சுத்தி வந்து அந்த கார் டெக்கரேட்டர் வந்து அந்த மாரி இதுதான் அக்சஸரீஸ் தான் இருந்தது.
ஆமா.
அதுக்கப்புறம் ஜூஸ் வந்தது. நான் இதான் சாக்குன்னு மடக்கு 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 மடக்குன்னு குடிச்சிட்டு இன்னொரு ஜூஸ் கேட்டேன்னா, எங்க அப்பாட்ட கேட்டேன்னா, இன்னொரு ஜூஸ் எல்லாம் கிடையாது. அப்புறம் வந்து ஜூஸ் குடிக்கலாம். இப்ப நம்ம நடக்க போலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால சரியா பல்ப் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நாங்க நடக்க ஆரம்பிச்சோம். நடந்துட்டே இருக்கும்போது வந்து பானிபூரி கடை, எல்லா கடையும் இருந்தது.
ஆமா.
ஆ.
ஆமாக்கா. நெறைய கடை இருந்துச்சு.
ஆமாமா. ஆனா நைட் போயிருந்தா அப்படியே ஃபுல்லா ஜாலியா இருக்கும்.
ரஷ்ஷா இருந்திருக்கும்.
ஆமா. நெறைய கடை இருக்கும். நான் நைட் ஒரு டைம் வந்திருக்கிறேன்.
அக்கா, என்னக்கா இந்த இடத்துல யாருமே இல்லாத மாரி தான் தெரியுது.
ஏய் ஆமா. ஆக்சுவலி அதான் பார்க்கு. ஏன் அங்க யாருமே இல்ல?
அதுவும்
என்ன க்ளோஸ் பண்ணி போட்டுருக்காங்க?
ஏ ஆமா.
அடடே!
இங்க பாரு, வ.உ.சி ஃப்ரீ பாஸ் தான் திறந்து வச்சிருக்கிறாங்க.
ஓ! அப்ப இந்த விலங்கு காப்பி இல்லையா?
அங்க பாரு, மறு உத்தரவு மறுபடி இந்த பார்க் திறக்காதுன்னு போட்டிருக்கிறாங்க.
சோ, எங்க அப்பா வந்து எங்கள ஏமாத்தி வந்து கூட்டு போயிருக்கிறாங்க. சரி நாங்க ஃப்ரீ பாஸ்ல போனா, அதுலயும் அந்த அச்சு வந்து பைத்தியம் மாரி ஓடிட்டே இருக்கிறான். நானும் ராகேஷ் சரியான காண்டுல இருக்கிறோம்.
ஆமா.
எதெல்லாம் பார்க்க முடியலன்னு. சரி வனவிலங்கு தான் பார்க்கல, டைனோசர் பாருங்க அப்படின்னு சொல்லி எங்க அப்பா காட்டுனாங்க. டைனோசரா அப்படின்னு வாய திறந்துட்டு பார்த்தோம்னா, அது டம்மி டைனோசரு.
ஆமா.
அது பாருங்க டைனோசரு, அந்த பொம்பள ஆடுறது. அப்புறம் நானும் ராகேஷ் வந்து டைனோசர் கிட்ட வந்து போட்டோ எடுத்தோம். பாருங்க, பல்ல பாருங்க எப்படி இருக்குதுன்னு டைனோசருக்கு.
ஆ. டைனோசர் வந்து பல்லு விளக்கிறதுக்கு பதிலா இவ்ளோ சுத்தமா இருக்குது அதோட பல்லு.
ஆமா. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரைனோ. பாருங்க எப்படி நிக்குதுன்னு. அப்படின்னு நிக்குது.
அய்யய்யோ! எல்லாம் டூப்ளிகேட் மாரி தான் தெரியுதுல்ல.
ஆமா. ஏன்னா இருந்தாலும் நான் வந்து என்ன பண்ணேன்னா, அந்த காலை புடிச்சு நிறுத்துற மாரி அப்படின்னு சொல்லி நான் ஒரு போஸ் குடுத்தேன்.
ஆமா.
முதல்ல அந்த கம்பி போடல. இப்ப வந்து கம்பி எல்லாம் போட்டாங்க போல இருக்கு. அந்த பக்கம் ஒரு ரைனோ இருக்குது. அங்க ஒரு கத்தக்கு இருக்குது. கத்தக்களி இருக்குது.
கீழ சவுண்ட் குடுத்துருக்காங்கன்னு நெனைக்கிறேன்.
ஏ அது சவுண்ட் இல்ல, லைட்டு.
ஓ! லைட்டா?
ஆமா. நானும் இந்த பொம்மை மாரி நின்னு பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். நம்மளும் இதுன்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த டைனோசருக்கு அந்த ரைனோக்கு உயிர் இருக்குதா இல்லையான்னு அச்சு தூக்கி போட்டாங்க. அது வந்து கடிக்கவே இல்ல. அதனால வந்து "நீ போ அச்சு" அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா, அந்த இது பேர் என்னடா?
இது எப்படி தெரியலையே, எனக்கே தெர்ல.
எனக்கே தெரியல. இது பேரு ஆம மாரி இருக்குது. ஆனா நீட்டா கழுத்தா இருக்குது. என்னன்னே தெரியல. தெரிஞ்சா சொல்லுங்க. அதுக்கப்புறம் நானும் ப்ளூ அந்த விலங்கு ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து அங்க வந்து ஃபிஷ்
ஃபிஷ் ஃபிஷ் பார்க்கும் இடம் அப்படின்னு.
ஃபிஷ் பார்க் இருந்தது. அங்க பெரிய வெரைட்டி எல்லாம் பார்க்கெல்லாம் இல்ல. நாங்க வளர்த்துன மீன் தான் இருந்தது.
ஆமா.
ஷார்க்கு இங்க பாருங்க, பிரானா,
இது பிரானா நம்மலாம் வளர்த்திருக்கிறோம்.
அப்புறம் கோல்டு ஃபிஷ், ஏஞ்சல் ஃபிஷ், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஆஸ்கர்.
ஆமா.
ஆஸ்கர் குட்டி வாங்கி வளர்த்துனோம்ல நம்ம.
ஏ ஆமாக்கா.
அவ்வளோதான் இருந்தது. நாங்க பாருங்க இந்த மீன்லாம் நாங்க வளர்த்திருக்கோம். எங்களுக்கே ஞாபகம் இருக்குது.
வளர்த்திருக்கோம். அந்த கலர் கலர் மீனெல்லாம் நம்ம இப்போ வச்சிருக்கிறோம் இல்லையா?
ஆமாமா. இந்த மீனையும் வளர்த்திருக்கிறோம். பாருங்க இது வந்து டைகர் ஷார்க்காமா.
ஓ! அப்ப நம்மகிட்ட இருந்தது லயன் ஷார்க்ன்னு நெனைக்கிறேன்.
வெறும் ஷார்க்ன்னு நெனைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. தெரியல. அங்க பாருங்க 3 ஷார்க் போட்டிருக்கிறாங்க. இந்த மாரி கோல்டு ஃபிஷ் எங்ககிட்ட இருந்தது. எல்லா மீனுமே நாங்க வளர்த்திருக்கிறோம். அதனால வந்து இது ஒரு எங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியல.
ஆமா.
இதுக்குள்ள போயிட்டு எனக்கு தெரியாம பல்பு வாங்கிட்டு தான் நாங்க வந்தோம். ஆனா ஃப்ரீ பாஸ் தான் இதுக்கு காசெல்லாம் ஒண்ணும் இல்ல. இது ஜீப்ரா மீன் தானே?
ஆமா. அது ஃபர்ஸ்ட்டு வச்சிருந்தோம்.
ஆ கரெக்ட்.
இது ஆஸ்கர்.
இதான் வந்து ஆஸ்கர். ஆஸ்கர் அவார்டு குடுக்குற மாரி பெருசாவே இருக்குது எப்பவுமே. அச்சு பாருங்க இதெல்லாம் பார்த்துட்டேன், இத பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி நடந்துட்டே இருக்கிறா. இது என்னடா மீனு?
என்ன மீனுன்னு தெர்ல.
இது மட்டும் தான் நாங்க வளர்த்தலன்னு நெனைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து முடிஞ்சு போச்சு. இப்படி சுத்திட்டு வந்தா முடிஞ்சு போச்சு. அங்க ஒருத்தர் உட்காந்து எழுதிட்டு இருந்தாரு. அப்புறம் நாங்க வந்துட்டோம். ஃபுல்லா அங்க மேல ஃபுல்லா பேட்டு. நாங்க பார்த்துட்டு தலைய போத்திட்டு ஓடி வந்துட்டோம். இந்த ஃப்ளைன பார்த்துட்டு வந்து ராகேஷ் வந்து ஒரு கதை சொன்னான். நான் ஒரு நாள் வந்து டீ குடிக்கிறதுக்காக இங்க வந்து நிறுத்தினேன்.
ஆமா.
அதுல வந்து இதோ திடீர்னு பஞ்சர் ஆயிடுச்சு. அப்படியே மறந்து கொண்டு போய் இங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நம்புற மாரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலி இது என்னோட ஃப்ளைன் தான்.
ஆ.
இதுல சரி நல்லா இருக்கும்னு அப்படியே வேலியெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஓ! சரி, சரி. Okay, okay. புழுகுறதுக்கு இவ்ளோ புழுகு தேவையில்ல. இவ்ளோ பெரிய பிளைன எவன் வுடுவான்? அங்க பாருங்க என்ன பீடி குடிக்கிற மாரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பக்கத்துல பார்த்தா, அதான் வந்து பீராங்கியாமா.
ஆமா. இது எங்க தாத்தாவோட பீரங்கி. இதுவும் எங்க தாத்தா வீட்ல எங்க தாத்தா வந்து மண்டைய போட்டனால எங்க வீட்லருந்து எடுத்துட்டு வந்து.
எடுத்து வச்சுட்டாங்க. அது வந்து பயங்கர வெயிட்டு. இது கூட தான் பீடி குடிப்பாங்க அப்படின்னு ராகேஷ் சொன்னதுக்கப்புறம் எங்க அப்பா எட்டி பார்த்தாங்க. என்ன ஒண்ணுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாத்தம் தான் அடிக்குது. காக்கா வாசனை தான் அடிச்சுட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லா சுத்தி பார்த்தோம். எங்க அப்பா சொன்னாங்க, காக்காக்கு இதோட அருமை என்ன தெரியும்? ஃபுல்லா பாத்ரூம் போய் வச்சிருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுனாங்க. அதுதான் பாருங்க எப்படி போய் வச்சிருக்குது. ஆனா பயங்கர வெயிட் இது. யாராலயும் தூக்க முடியல. எங்க அப்பா வந்து பிளான் பண்ணாங்க. இது எப்படியும் தூக்கி காருக்குள்ள வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா, அந்த பக்கம் போலீஸ்காரங்க இருந்தாங்க. அதனால போய் அழகா உட்காந்துட்டு
இந்த கப்புல்ஸ் இந்த பார்க்ல வந்து நெறைய கப்புல்ஸ் தான் அதிகமா இருந்தாங்க.
கப்புல்ஸ் தான் அதிகம். ஆமா, ஆமா. இது என்னடா வெளிய வந்து பார்த்தா லாக்டவுன் கூட தள்ளி நிக்கும் போல இருக்குது. அது மாரி யாருமே இல்லாம வெறிச்சோடி இருக்குது. ஒரு நாய் கூட காணோம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
வெறும் 2, 3.
அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு பார்க் இருந்ததுல்ல.
ஆமாக்கா. அந்த பக்கம் ஒரு பார்க் இருந்துச்சு.
ஆனா அது பயங்கர வெயிலு சூடு. போய் உட்கார்ந்தோம்னா எல்லாம் வெந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க சாப்பிடறதுக்கு வந்தா ராகேஷ் வந்து சூடா சாப்பிட்டான்.
நான் சாம்பார் வடை நெனச்சேன். நான் சாம்பார் வடை தான் கேட்டேன். சரி நார்மலா இருக்குன்னு பார்த்தா எவ்ளோ சூடா இருந்துச்சு.
அதாவது சாம்பார் வந்து பயங்கர சூடா இருந்திருக்குது. தம்பி பார்க்காம அப்படியே வாயில போட்டான். அப்படியே வாயில போக, கண்ணுல போக, கண்ணுல தண்ணீரு, அப்புறம் இதெல்லாம் போக பாருங்க பாசத்துல வந்து அச்சு வந்து உருகி ஐஸ்கிரீம் தர்றா.
ஆமா.
நானும் வந்து இதெல்லாம் எனக்கு சாம்பார் வடையெல்லாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சும்மாவே உட்கார்ந்துருந்தேன்.
சில்லி சாப்பிட்டோம்.
அதுக்கப்புறம் அங்க வாசகம்லாம் எழுதி போட்டிருந்தாங்க. அப்பா, அம்மா பத்தி எல்லாம் எழுதி போட்டிருந்தாங்க.
ஆமா.
அப்புறம் அந்த சில்லி எல்லாம் சாப்பிட்டு ராகேஷ் கார தண்ணி குடிச்சிட்டே இருந்தான். அப்புறம் அச்சு வந்து ஒரு மில்க் ஷேக் கேட்டிருந்தா, அதையும் வந்து கொஞ்சம் குடிச்சா. அப்புறம் நானும் கொஞ்சம் இது குடிச்சு பார்த்தேன். அச்சுக்கு என்னன்னா வந்து பொழுதன்னைக்கு சாக்லேட், ஐஸ்கிரீம், ஜூஸ் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கிறா. அதான் வாழ்க்கை. அப்புறம் கார்ல ஏறி பார்த்தோம்னா ஒரே மழை, சரியான மழை. இல்ல ராகேஷ்?
ஆமாக்கா. அபி அம்மா அழுகுறாங்க போல.
ஆமா. அபி அம்மாவுக்கு எரிச்சலாகி கண்ணீர் வர்றதெல்லாம் ஃபுல்லா இதுல காட்டுது போல இருக்குது.
ஆமா.
சரியான மழை. அப்படியே அந்த படத்துல பாக்குற மாதிரி தண்ணி எல்லாம் பறக்குது கார் வரும்போது.
ஆ.
அதுக்கப்புறம் நாங்க கார்ல இருந்து அங்க பாருங்க எப்படி பறக்குதுன்னு. இப்படியே எல்லாம் உட்காந்துட்டு அது இதையும் பார்த்துட்டே இருந்தாங்க. இனி நாங்க வந்து வீட்டுக்கு போறோம். அவ்வளவுதான். பாய்.
பாய்.